கத்ரா இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் இந்த உலகத்திலே பிள்ளை அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய மகிழ்ச்சி என்பது உலகத்தின் காரியத்தை சார்ந்ததல்ல பணத்தையோ பொருளையோ அல்லது நம்முடைய வாழ்க்கையோ நம்முடைய சுகத்தை நம்பியோ அல்ல நம்முடைய மகிழ்ச்சிகள் அப்படி இருக்குமானால் அந்த மகிழ்ச்சியில் ஒரு நாள் நம்மை விட்டு கடந்து போய்விடும் ஆனால் நம்முடைய மகிழ்ச்சி கத்தெடுத்துந்து வர வேண்டும் அவர் கொடுக்குற மகிமையான வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்கிற மகிழ்ச்சி தான் நிலைத்திருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம் என கண்பான தெய்வ பிள்ளை என்று உலகத்தில் அநேகர் அநேக காரியங்களை வைத்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பதைப் போல காண்பித்துக் கொள்கிறார்கள் ஆனால் அதில் நிலையான மகிழ்ச்சி இருப்பதில்லை ஆனால் கற்றுடைய வேதம் என்ன சொல்கிறது என்று சொன்னால் ஆபகோக்கின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பது வரைக்குமாய் சில வாசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அத்திமரம் விடாமல் போனாலும் திராட்சை செடிகள் பலன் உண்டாகாமல் போனாலும் ஒளிவு மரத்தின் பலன் அற்று போனாலும் வயல்கள் தானியத்தை விளவியாமல் போனாலும் கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும் தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன் என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன் அவர் என் கால்களை மான்கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் என கன்பான தேவ பிள்ளைய இந்த தேவ வார்த்தையின்படி நம்ம மகிழ்ச்சி என்பது உலகத்தை சார்ந்தது அல்ல உலகத்தின் பொருள்களை சார்ந்தது அல்ல நம்முடைய மகிழ்ச்சி என்பது நம்முடைய ரட்சிப்பின் மகிமினால் வரக்கூடிய ஒன்று ஆகவே தான் ஆமோஸ் என்கிற திற்குதரிசி சொல்லுகிறார் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அவன் சொல்லக்கூடிய காரியம் என்ன தீமரம் துளிர் விடாமல் போனாலும் திராட்சை செடி பலன் உண்டாகாமல் போனாலும் ஒளி மரத்தின் பலனற்று போனாலும் இப்படி உலகத்தில் நாம் எதையெல்லாம் சார்ந்திருக்கிறோமோ அவர்களெல்லாம் ஒருவேளை பலன் கொடுக்காமல் போனாலும் கூட நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்லுகிறான் அவனுடைய வார்த்தைகளை நாம் சிந்திக்கும் பொழுது நம்முடைய மகிழ்ச்சி தான் வருகிறது ஒரு ருட்சிக்கப்பட்டு தேவனை பிள்ளையாக இருக்கிறவன் நீதிமானாக கருதப்படுகிறவுடைய உள்ளத்துக்குள்ளே உலகத்தின் பொருளால் மகிழ்ச்சி வராது அந்த மகிழ்ச்சிகள் ஒரு நாள் மாறி போய்விடும் அவைகள் ஒரு நாள் அழிக்கப்பட்டு போய்விடும் ஆனால் வேதம் சொல்லுகிறது கற்புடைய மகிழ்ச்சி அவரை சார்ந்திருக்கிறதான பிள்ளைகளுக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது என கண்பான தேவ பிள்ளையே இன்றைக்கு நானும் நீங்களும் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை பெற்றிருக்கிறோமா தேவனுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிற காரியம் இருக்கிறதா ஏனென்றால் இந்த மகிழ்ச்சி அல்ல அவன் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன் எவ்வளோ ஆணித்தரமாக சொல்லுகிறான் என கண்பான தேவ பிள்ளையே நம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்துக்குள் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நாம் தேவனுக்குள் நெருங்குகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய மகிழ்ச்சியை கர்த்த தருகிறார் ஏனென்றால் அவர்தான் நம்முடைய பலன் அவர்தான் நமக்கு பலத்தை கொடுக்கிறவர் என கண்பான தேவப்பிள்ளை பிள்ளை அதிகாலை வேலையில உடைய மகிழ்ச்சி எங்கே இருந்து வருகிறது பணத்தை கொண்டு பொருளை கொண்டு உலக மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதை போல் காட்டுகிறான் ஆனால் அவைகள் ஒரு நாள் வரும் பொழுது அந்த மகிழ்ச்சியில் எடுக்கப்பட்டு அவன் தன் வாழ்க்கையை தற்கொலையிலும் மற்ற காரியத்தில் அவன் முடித்துக் கொள்ளுகிறான் என கண்பான தெய்வ பிள்ளைய இந்த காலை வள்ளி அதிகாலை நீ கத்திடத்திலிருந்து நீ ரிப்பின் அனுபவத்தோடு இருப்பாய் எனால் அந்த மகிழ்ச்சி எந்த சூழ்நிலையிலும் தர முடியாது இயேசு கிறிஸ்துவ ஒருவரே தருவார் ஆகவே தான் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி கர்த்திடத்திலிருந்து வருகிறது என கண்பான தேவ பிள்ளையே தேவன் நம்ம கொடுத்த எல்லா நன்மைகளையும் நாம் சேவிக்காமல் அவர் தேவனாய் இருப்பதனாலே நாம் அவரையே சேவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் இந்த உலகத்திலே அதிபதிகளாக இருக்கிறவர்கள் இந்த உலகத்திலே மேன்மையாக இருக்கிறவர்கள் தேவனை அறிந்து கொள்ளவில்லை ஆனால் நீயே நானும் கர்த்தரை அறிந்திருக்கிறதுனாலே நம்முடைய விளைவினங்களிலே நம்முடைய சோர்வுகளிலே நம்முடைய இயலாமையிலே நம்முடைய தோல்வியிலே நம்முடைய வேதனைகளிலே இந்த மகிழ்ச்சி மாறிப்போவதே இல்லை அவரே நம்முடைய மகிழ்ச்சி இன்றைக்கு இந்த மகிழ்ச்சி நீ பெற்றிருக்கிறாயா தேவனுடைய சமூகத்தில் வந்த கர்த்தாவின் நீரே எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் இந்த உலகத்தில் எல்லாமே எங்களை விட்டு போனாலும் நீர் எங்கள் மகிழ்ச்சியாக இருக்கு என்று சொல்ல முடியுமா யோபு பக்தன் அதை சொன்னான் சொன்ன காரியம் என்ன எல்லாமே இழந்தாலும் கூட என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் அதுதான் விசுவாசத்தின் அஸ்திவாரம் அதான் விசுவாசிகளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற மகிமையான காரியம் இவைகளை பெற்று நீங்கள் சந்தோஷமாக ஜீவிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக கண்களை முடி ஜெபிப்போம் கிருபையும் இரக்கமும் அன்பமுள்ள ஆண்டவரை எங்களுக்கு இந்த உலக பொருள்களால் எங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை கர்த்தாவே நீரே எங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர் ஏனென்றால் நீர் எங்களை குப்பையிலிருந்தும் இருந்தும் தூசியில் இருந்தும் கர்த்தாவை பொழுதியிலிருந்தும் எங்களை தூக்கி எடுத்து எங்கள் ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்ததுக்காக சோத்திரம் இந்த மகிழ்ச்சியான காரியத்தை எங்களுக்கு செய்தபடினாலே உண்மை நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவை ஆசிர்வதியும் இந்த நாள் முழுவதும் கர்த்தாவை எங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த மகிழ்ச்சியை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்ததுக்காக உமக்கு நன்றி ஆசிர்வதியம் ஏசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்களன் அன்பின் நல்ல பிதாவே ஆமேன் கருத்ததாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக ஆமேன்